கல்லறை செல்லும் வரை நம்மை தாங்கும் ஒரே ஜீவன் தாய் மட்டும்தான். என் அம்மா என்னை கோபப்பட்டு அடிக்கும் போது இருந்த கோபத்தை விட நான் அழுத பின்பு என்னை அணைக்கும் பொழுது இருந்த பாசம் இருக்கிறதே, அதுக்கு இந்த உலகத்தையே கொடுத்தாலும் ஈடாகாது. முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்று எழுத்தும் சேர்த்து மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடன் பிறவாத சகோதர சகோதரி அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அன்பை வாரி வழங்கும் அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினம் அமெரிக்காவில் தான் முதல் முதலில் கொண்டாடப்பட்டது. உலகத்தில் எத்தனையோ தினங்கள், காதலர் தினம், குழந்தைகள் தினம், தொழிலாளர் தினம் என்று. ஆனால் அத்தனை தினத்திலும் நாம் புனிதமாக கருத முடியும் தினம் எதுவென்றால் அது அன்னையர் தினம்தான். உலகத்தை இயற்கையோ இறைவனோ படைத்திருந்தாலும் ஒரு உயிரை பிரசவிக்கும் சக்தி தாய்மைக்கு மட்டும்தான் இருக்கிறது. தன் வாழ்நாள் முழுவதும் தன் குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கும் ஒரு புனிதமான உறவு எதுவென்றால் அது தாயின் உறவு மட்டும்தான். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை என்று ஔவையார் அப்போதே தாய்மையின் சிறப்பினை போற்றி பாடியவர். இந்த உலகத்தில் தாய் என்பவள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் உயிரினம் என்ற ஒரு பிறப்பே தோன்றிருக்காது. சுயநலம் இல்லாத இதயம் எதுவென்றால் அது தாயின் இதயம் மட்டும்தான். அம்மா என்ற ஒரு வார்த்தையில், அம்மா என்ற ஒரு வார்த்தையில் இந்த அகில உலகமே அடங்கிவிடும். இந்த உலகத்தில் யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு பாசம் எதுவென்றால் அது தாயின் பாசம் மட்டும்தான். ஒரு குழந்தை, ஒரு தாய் இல்லாத குழந்தை ஆரோக்கியத்துடனும் ஏன் அறிவுடனும் வளர்வது அவ்வளவு சுலபம் அல்ல. இந்த சமுதாயத்தில் ஒரு மனிதன் நல்ல வளர்ச்சியில் இருக்கிறான் என்றால் அதற்கு முதற் காரணம் அவனுடைய தாயின் வளர்ப்பினே தான் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ உறவுகள் நம் மீது பாசம் வைத்திருந்தாலும் அத்தனை உறவுகளையும் தாண்டி நம் அம்மாவின் பாசத்திற்கு அத்தனை உறவுகளும் ஈடாகாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பது நம் தமிழில் சொல்லப்படும் முதுமொழி. இந்த உலகத்தில் நமக்கு புனிதமான உறவு எதுவென்றால் அது தாயின் உறவையே தான் சொல்ல வேண்டும். இந்த உலகத்திற்கு நான் தோன்ற முதற் முதற் காரணம் என் அம்மாதான். எனக்கு உடலையும் உயிரையும் கொடுத்தது என் அம்மாதான். வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோல் இல்லாத அன்பு, சுயநலம் இல்லாத இதயம் என் அம்மாதான். மறுபிறவி ஒன்று இருந்தால், மறுபிறவி ஒன்று இருந்தால் செருப்பாக பிறக்க வேண்டும் என்பேன். ஏனென்றால் என்னை சுமந்த தாயினை, என்னை சுமந்த தாயினை ஒரு முறை நான் சுமக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் அம்மா என்னை கோபப்பட்டு அடிக்கும் போது இருந்த கோபத்தை விட நான் அழுத பின்பு என்னை அணைக்கும் பொழுது இருந்த பாசம் இருக்கிறதே, அதுக்கு இந்த உலகத்தையே கொடுத்தாலும் ஈடாகாது. கருவறை மட்டுமல்ல, அவர்கள் கல்லறை செல்லும் வரை நம்மை தாங்கும் ஒரே ஜீவன் தாய் மட்டும்தான். இந்த உலகத்தில் புனிதமான இடம் எதுவென்றால் என் தாயின் கருவறை மட்டும்தான்.
அம்மா அன்னையின் மடியில் தலை சாயும் போதுதான், அன்னையின் மடியில் தலை சாயும் போதுதான் சில மனிதர்களுக்கு தலைக்கணம் என்பதை மறந்து விடுகிறது. சுருங்கி போன முகம், தள்ளாடும் வயதிலும் தன் நலனை கருதாமல் தன் பிள்ளைகளின் நலனை கருதி கவலைப்படும் உத்தமமான தாய்மார்கள் இருந்தது நம் நாடு. அத்தகைய நடமாடும் அன்னையர்களை நினைப்போம், அவர்களின் அன்பை பேணுவோம், அவர்களுக்கு அடிமையாக இருந்து கடமையாற்றுவோம். இந்த உலகத்தில் அலைந்து தேடி தேடி மீண்டும் அமர நினைத்தாலும் அமர முடியாத சிம்மாசனம் எதுவென்றால் என் தாயின் கருவறை தான். நன்றி, வணக்கம்.